அகிலமெல்லாம் வாழும் இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த மகிழ்ச்சியான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் இதை பகிர்ந்துக்கிறேன். இந்த முக்கியமான தருணத்தில் இரண்டு வேண்டுகோளை உங்ககிட்ட வச்சுக்கிறேன். ஒன்று, நீங்கள் எந்த பகுதியை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்கள் பகுதியில் வாழ்ந்த சுதந்திரத்திற்காக பங்களிப்பு செய்த தலைவர்களை பற்றி நாளை ஒரு நாளாவது உங்கள் குடும்பத்தில் இருக்க குழந்தைகளோட சேர்ந்து பகிர்ந்துக்குங்க. அவங்கள பற்றி அவங்ககிட்ட பேசுங்க, கலந்துரையாடுங்க, அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கள். இது இன்னும் கொஞ்சம் சுதந்திரம் அதை பற்றியான இன்னும் கொஞ்சம் ஒரு அதற்கான உழைத்தவர்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் அதோடு இணைந்து வரக்கூடிய கடமை என்ன அப்படின்றத நம்ம புரிந்து கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். இரண்டாவது மிக முக்கியமான வேண்டுகோள், உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போய் கலந்துக்குங்க. ஒரு முயற்சி எடுத்து போய் கலந்துக்குங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சமூக முன்னேற்றத்திற்கு நாம் என்னென்னலாம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது அங்கே நேரடியாக உங்களுக்கு தெரியும். அதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்பாக அமையும். இந்த இரண்டு வேண்டுகோளையும் உங்களிடம் வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.